நெஞ்சமதில் வஞ்சமில்லை நிர்மலா நின்னடியே தஞ்சமென்று நெஞ்சினதில் எண்ணினேன் முருகா ஓயாது ஒழியாது உன்னாமம் சொல்வார்க்கு உயர்கதிதான் தந்திடுவாய் முருகா. வாழ்வில் உயர்கதிதான் தந்திடுவாய் முருகா. கருணையே வடிவமான கந்தசாமி தெய்வமே உந்தன் கழலடியே காட்டி எண்ணி ஆளுவேன் கந்தா கழலடியே காட்டியே ஆளுவேன். முத்தான முத்துக்குமரா முருகையா வா வா, சித்தாடும் செல்வகுமரா சிந்தை மயில வா வா வா. நீயாடும் அழகு கண்டு வேலாடி வருகுதையா வேலாடி அழகு கண்டு மயிலாடி வருகுதையா மயிலாடும் அழகை கண்டு முருகா மனமாடி வருகுதையா முருகா.